Sindhu Bhairavi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து வந்து நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே டிஎஸ்பி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த மகாவுக்காக. ஆனால் டிஎஸ்பி இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாதுமா, என்ன நீ இஷ்டத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்ப, நாங்கள் ஆக்ஷன் எடுத்த உடனே கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு வந்து நிற்பியா, எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ கெஞ்சி கூத்தாடி வந்து கேஸை வாபஸ் வாங்கிடுது இந்த சிந்து. இதுக்கப்புறம் இங்கே ஆறுமுகத்தையும் நம்ம பைரவியும் காமிக்கிறாங்க. சேத்துலேருந்து காரை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தா இங்கே காரு வழியிலேயே நின்றுடுது. இதுக்கப்புறம் என்ன, உடனே நம்ம ஆறுமுகம் ஃபோன் பண்ணி அவங்க ஆளுங்களை கூப்பிடுறாங்க. அவங்க என்ன பக்கத்துலயா இருக்கிறாங்க, சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறவரு இங்கே எவ்வளோ தூரத்தில் நின்றுக்கிட்டு இருக்காப்லையாட்டுக்கு, உடனடியெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் பைரவி உடனே சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கார் இந்த இடத்துல நிற்கிது, ஏதாச்சும் மெக்கானிக்கை அனுப்பி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவரும் நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. இது ஆறுமுகத்துக்கு பிடிக்கவே இல்லை, இருந்தாலும் வெளிக்காட்டிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன, சின்ன சின்ன சிலுமிசமெல்லாம் ஆறுமுகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஐஸ் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் இவங்க நம்ம பைரவி சாப்பிட்ட ஐஸை வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி சிலுமிசம்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில வந்த உடனே சிந்துவை உடனே அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சிவா சொல்ல சிந்துவும் மன்னிப்பு கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே மகா வீட்டு வாசல்ல உக்காந்துக்கிட்டு ஒன்று இவ இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தர்ணா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி யாரு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியவே இல்லை. sindhu bhairavi தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வளைஞ்சு கொடுத்து போய்கிட்டு இருக்கு இந்த சிந்துவும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து என்ன நடக்கும், கண்டிப்பாக சிந்துவையும் அனுப்ப மாட்டாங்க. இப்போ மகா எப்படி நம்ம உள்ளார போகிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவள் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்படி கேட்டால் தான் நான் உள்ளார வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு, அதாவது அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.